வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்து பிச்சனூர் கிராமம் கீழத்தெருவில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் போர் பழுது காரணமாக கடந்த 6 மாதங்களாக குடிநீர் வராததால் தற்காலிகமாக மாற்று போர் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டது. போதுமான குடிநீர் வராததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் காலி குடங்களுடன் வெட்டியார் வெட்டி ரோட்டில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து சம்பவம் அறிந்த துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அழகானந்தம் தலைமையிலான குழுவினர் மற்றும் Jayankondam police sub inspector Nandakumar உள்ளிட்ட போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் பேரில் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஒரு டைம் வந்துட்டீங்களா கண்டிப்பாக சரியாயிடும். சரியாயில்லை.
ஆக்சுவலி நடக்கும். ஒரு 2 நாள் நடந்துடும். நீங்கள்
இல்ல இல்ல, நீ அது ஒன்றும் நடவடிக்கை இந்த அதிகாரி ஃபுல்லாக தான் சொல்லுவாங்க. பத்த வச்சு போட்டோ எடுத்தால் தான் உங்களுக்கு எங்களுக்கு ஒரு இது கிடைக்கும்.
தலைவர் என்ன சொன்னான்? உங்களை சைடு போட்டு வந்தோம் பார்த்தீங்களா இல்லையா? இதுக்கு தான் இவ்வளோ வேகமாக வந்தீங்களாடா?